வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அழகான ஜம்தானி சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த சாரியோட பேர் ரொம்ப லென்த்தா வரும். இந்த சாரியோட பேர் வந்து லினன் கோரட் இக்கத் ஜம்தானி சாரி இதுக்கு பேரு. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா, மெட்டீரியல் வந்து லினன். அதுல கொடுத்துருக்க அந்த டிசைன் இருக்குல்ல, அந்த பேட்டர்னுக்கு பேர் வந்து ஜம்தானி வீவிங். அதுக்கப்புறம் வந்து இது பண்ற இடத்துக்கு பேரு கோரட். அதனால எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த சாரி நீங்க கையில வாங்கி ஃபீல் பண்ணாதான் தெரியும். காட்டன் சாரி தான் இது. இதுல வந்து ஜம்தானி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில வந்து ரொம்ப அழகான ஒரு டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி இருக்கும்னா சாஃப்டா இருக்கும். ஆனா நீங்க அப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு அப்படி நிற்கும். ஆனா சாரி வந்து கொல கொலன்னு உடம்போட ஒட்டாது. அதே மாதிரி மொட மொடன்னு நிக்காது. ரெண்டுக்கும் மீடியமா இருக்கும். இந்த சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரி ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அதுல நிறைய சேல்ஸ் ஆச்சு. அதனாலதான் திருப்பி இந்த சாரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல டிசைன் ஒன்னா தான் இருக்கும். ஆனா வேற வேற கலர் காம்பினேஷன் கலர் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரி வித் பிளவுஸோட வருது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி 10ல இருந்து 12 நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாம நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது முடியாது. இந்த சாரில நான் சொன்ன மாதிரி நிறைய கலர் இருக்கு. எல்லாமே கொஞ்சம் டார்க் கலரா தான் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பரா நிறைய சாரில பிளாக் கலர் காம்பினேஷன்ல தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த சாரிக்கு ஒரு ஹைலைட்டா இருக்கு. ஏன்னா அதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஜரி வீவிங் வந்து ரொம்ப சூப்பரா தெரியும். அதுதான் இந்த சாரியோட அழகு. இந்த சாரியில வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நார்மல் வாஷ் பண்ணனா போதும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் சுத்தமா கிடையாது. நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா தாராளமா இந்த சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1899 பிளஸ் ஷிப்பிங்ல வரும். இதுல இருக்க ஒவ்வொரு கலரும் ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நம்ம என்னெல்லாம் சாரி போடுறோம், என்ன மாதிரி மெட்டீரியல் இருக்கு, என்ன டிசைன் இருக்கு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்குறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதுவும் குறைஞ்ச பிரைஸ்ல எங்க கம்மியா இருக்குதோ நீ அங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த ஒயிட் அண்ட் ரெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் தான், எல்லாமே ட்ரெடிஷ்னலான கலர் தான். அதே மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். கட்டிக்கு தான் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். நீங்க இந்த சாரியை ஒரு ஃபங்க்ஷன் கூட இல்லை ஒரு பார்ட்டிக்கு கூட தாராளமாக கட்டிட்டு போகலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரீ கலர் போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். இந்த சாரீ 100% கலர் போகாது. இது லெனின் காட்டன், அதனால கலர் போகவே போகாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.